அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது நாட்டில் நிறைய பேருக்கு உள்ள ஒரு கேள்வி. படித்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது எல்லா பேருக்கும் கிடைக்குமானா அப்படி சொல்ல முடியாது. இதுக்காக ஒரு தனியாக ஒரு ஜாதகத்தை போட்டு அரசு வேலை கிடைக்கணும்னா எப்படிப்பட்ட கிரக அமைப்புகளாம் சம்மந்தப்படணும் அப்படின்னு ஒரு இது வரைக்கும் நான் வீடியோ போட்டதே கிடையாது. யூடியூப்பில் கொஸ்டின் ஆன்சர் கேள்வி பகுதியில் ஒரு சில பேர் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அது போக அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்க ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒன்று, திருமணம் எப்போது நடக்கும், அப்படியே அரசு வேலை எப்படி கிடைக்கும், அது எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். இதில் அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஒரு டைம் சொல்கிறோம், இது மாதிரி நடந்துடும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது ஓகே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கும்போது கிடைக்காதுன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அப்போ அவங்க வந்து அவங்களும் ஜோதிடம் படித்தவங்க தான் ஓரளவுக்கு அப்படிங்கனால நம்மகிட்ட கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. சார், நானும் கொஞ்சம் ஜோசியம் படிச்சிருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேமஸான ஜோசியத்தெல்லாம் நாங்கள் அப்பாயின்மெண்ட் மூலயமா பார்க்குறோம், அவங்களும் நீங்கள் சொல்கிறதும் திருமணத்துக்கு ஒத்து போகுது சொல்லக்கூடிய பதில். ஆனால் அரசு வேலைன்னு சொல்லும்போது அவங்க கம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மட்டும் தான் கிடைக்காதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்களுக்கு பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் வந்தவங்களுக்கு நம்ம கிடைக்காதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் நம்ம எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ கிடைக்கும்னா கிடைக்கும்னு சொல்ல போகிறோம், கிடைக்காதுன்னா கிடைக்காதுன்னு சொல்ல போகிறோம். ஆனால் அதுவே யூடியூப் கமெண்ட்ஸில் வந்தவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும்னு பதில் சொல்லியிருக்கிறேன். அதன்படி சொல்லி அதன்படி கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு. அந்த ஆடியோவும் வச்சுருக்கிறேன், இந்த இதில் சேர்த்து விட்றேன். அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, கிரகமைப்பு நடந்துக்கிட்டு இருக்க தசா புத்தி அதை வச்சு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, வேணும்னா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஃபேமஸான ஜோசியர் வந்து ஒன் இயருக்குள்ளே கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு இல்லையா, பாருங்கள் நான் ரெண்டு வருஷம் டைம் தரேன், இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே அரசாங்க அரசாங்க வேலை கிடைச்சிருச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுங்கள், நான் போய்கிட்டு இருக்க ரூட்டு தப்பு, என்னை நான் திருத்திக்கிறணும், நான் இன்னும் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஜோதிடத்தை நல்ல முறையாக ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். தப்பு கிடையாது. இதில் வந்து யூக பிரச்சனை என்ன இருக்குது அப்படிலாம் கிடையாது. ஜோதிடம்ங்கிறது கடல் மாதிரி காலம் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஒரு ஆயுசே பத்தாது அப்படின்னு சொல்லலாம். அதே இது நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள அரசு வேலை கிடைக்கலன்னா கிடைக்கலங்கிறதையும் சொல்லுங்க. அப்போ நான் போய்கிட்டு இருக்க ரூட்டு கரெக்டு தான், என்னுடைய ஆராய்ச்சி சரிதான், நான் என்னைய பார்த்து அப்படியே என்னுடைய ஆராய்ச்சியை தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி பதில் சொல்லி முடித்தேன் அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்களுக்கு. இப்போ யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் மூலியமாக கேள்வி கேட்டு கிடைக்கும், இப்போ கிடைக்கக்கூடிய டைம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த பையன் ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாப்புல, சார் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அரசு வேலை கிடைச்சிருச்சு சார், அதுலேயே வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் மாற்றி வர மாதிரி அமைப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த ஆடியோவை நான் போடுறேன்.
பார்த்துட்டு அந்த பையனுடைய ஜாதகத்தையும் நான் வந்து டிஸ்பிளேல கொண்டு வரேன். அதையும் பார்த்துட்டு அதுக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் நடக்கிற தசாபுத்தி ஒத்துழைச்சா அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக முழுசாக அந்த வீடியோ பாருங்கள், யூஸ் ஆகும் இல்லையா?
ஆ அதான் சார், இது வேலைக்கு இது பண்ணி வேலை கிடைக்கவே மாட்டேங்குது.
அரசாங்க வேலையை எதுவும் ட்ரை பண்ணுறீங்களா? கவர்மெண்ட் ஜாப்பா?
ஆ ஆமாம் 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 ஐயா.
கிடைக்கிற காலம் தான், கிடைக்கிற டைம் தான்.
அப் அப்படியா? இல்லை போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது சிக் கிளிக்கும் ஆக மாட்டேது.
ம் இப்போ தானே டைமே பிறந்திருக்கு. இப்போ தானே இவ்வளோ நாளாக இத்தனை வருஷமாக போராடி என்ன பிரயோஜனம்?
அப்படியா?
இப்போ தானே டைமே வந்திருக்கு.
இல்லை அதான் இப்போ இந்த நேரத்தில் நம்ம விட்டு வேறு வேலை போகலாமா ப்ரைவேட்டுக்கு?
நீ வேறு ப்ரைவேட்டுக்கு போயிட்டே ப்ரைவேட்டுக்கு போய்கிட்டே ட்ரை பண்ணுங்க.
அந்த மாதிரி தாட் வந்துக்கிட்டு இருக்கு. ஆ ஆ.
அதிகபட்சம் ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள கிடைச்சிரும். Hello,
Hello hello Ayyan Astro ஐயாவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ வணக்கம். உங்கள் இதில் போன தடவை ஜாதகம் பார்த்தேன்யா.
சரி
ஆ, இந்த வேலை விஷயமா பார்த்தேன், அரசாங்க வேலை விஷயமா.
சரி சரி.
நீங்கள் அதே மாதிரி கிடைக்குன்னு போட்டிருந்தீங்க, ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இப்போ அது மாதிரி கிடச்சிருச்சியா?
சந்தோஷம்.
ஆ இப்போ அதில் தான் ஒரு சின்ன சந்தேகம், அதை இது பண்ணதாயா திரும்பி கால் பண்ணேன்.
கமெண்ட்ஸில் யூடியூப் கமெண்ட்ஸ் மூலியமாக பார்த்தீங்களா?
ஆ ஆமாய்யா.
சரி சரி.
ஆ நானும் மதுரை தான் ஐயா.
அப்படிங்களா, சந்தோஷம். சரி.
ஆமாம் ஆமாம், அதான் நீங்கள் எனக்கு கால் பண்ணியே சொன்னீங்க.
ம் இதுதான் வந்து அந்த நண்பருடைய ஜாதகம். லக்னமாக வந்திருக்கிறது மிதுன லக்னம், ராசியாக வந்திருக்கிறது மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. சனி திசை ஒன்றரை வருஷம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாரு. அது பிறகு புதன் திசை பதினேழு வருஷம் முடிஞ்சு, கேது திசை பதினேழு வருஷம் முடி சாரி கேது திசை ஏழு வருஷம் முடிஞ்சு, மொத்தம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சரை வயசு முடிஞ்சிருச்சு. ரைட்டு. இப்போ சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறாரு. சுக்கிரை வந்து ராகு சாரா வாங்கியிருக்கிறாரு, ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. இங்கே வந்து சூரியனும் புதனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. அதே மாதிரி குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடப்பு இருக்குது. இப்போ உத்தியோகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறுக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில், ப்ளஸ்ஸு குருவுடைய சாரம். குரு இந்த லக்னத்துக்கு பத்துக்கு அதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி இல்லையா, அவரும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சியாகிறார். லாபாதிபதி பதினோராம் இடத்ததிபதியும் செவ்வாயே தான். வருமானம் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சேமிப்புங்கிறது ரெண்டாம் இடத்துல, அது சே அது சந்திரனை சொல்லும். ரெண்டாம் இடம் அது சேமிக்கிறாரு, சேமிக்கல. முதல்ல வருமானம் உத்தியோகம் எப்படி இருந்து வரும் அதுதான் நம்ம பார்க்குறோம். ரைட்டு. இப்போ சுக்கிர திசை அஞ்சுக்கு அதிபதி திசை தான் நடக்குது. இந்த இடத்துல எப்படி அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியுமானா, இதைத்தான் நம்ம வந்து சுக்கிரன் இருக்கிற வீட்டை லக்னமாக வச்சுக்கிறோம். இங்கே லக்னத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. அவரே எட்டாம் இடத்த அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவர். ரைட்டு, இருக்கட்டும். இந்த இடத்துல ஆறுக்கு அதிபதி யார்? குரு. இங்கே குரு சனி பரிவர்த்தனை, சனி குரு பரிவர்த்தனை ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க வந்து குரு வந்து ஆறுக்கு அதிபதியாக வர்றாரு, உத்தியோகஸ்தானாதிபதியாக வர்றாரு, தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி கூடிய பரிவர்த்தனை ஆகிறாரு. இங்கே குரு சனி இணைவு வந்து தொழில் ரீதியாக நல்லா இருக்கும்னு எடுக்கலாம். எப்படினாலும் தொடர்பு வந்துட்டா, சேர்க்கையில் இருந்தால், பரிவர்த்தனை இருந்தால், பார்வையில் இருந்தால் குரு சனி இணைவு வந்து தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே எடுத்துக்கலாம். சரி, இந்த இடத்துக்கு பத்துக்கு அதிபதி யார்? துலாத்துக்கு சந்திரன். சந்திரன் சனி கூட தான் இருக்கிறாரு. இப்போ குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகும்போது குருவோட சந்திரனும் சேர்றாரு அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். சரி, பதினோராம் இடத்தை இப்போ சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா அவர் கூட புதனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகிக்கிறாங்க. ப்ளஸ் சுக்கிரன் வாங்கியிருக்கிற சாரமே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுடைய சாரம் தான். இப்போ சூரியனும் புதனும் பரிவர்த்தனை ஆகும்போது சூரியனும் ராகுவும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இப்போ அரசாங்க கிரகம் சொல்லக்கூடிய சூரியனும் செவ்வாயும் இந்த தசாநாதன் சுக்கிரன் கூட சம்மந்தப்பட்டுறாங்க. ப்ளஸ் ஆறு கதிபதினு சொல்லக்கூடிய குருவும் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனியும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. எல்லா அமைப்பும் ஒத்து வர்றதுனால இந்த திசையில் இந்த புத்தியில் இவருக்கு வந்து உங்களுக்கு வந்து அரசு வேலை கண்டிப்பான முறையில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பையனுக்கு சொல்லியிருந்தோம், நண்பருக்கு. அது அதன்படியே நடந்துருச்சு. அவர் ஆடியோலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கிரக அமைப்பு எப்படித்தான் பிறப்பு ஜாதகத்தில் லக்ன ரீதியாக பார்த்து வலுவாக இருந்தாலும் அரசு வேலை வந்து நிரந்தரமாக பார்க்குறவங்களும் கிடையாது. அதாவது ஒரு சில பேர் வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இருப்பாங்க. ஒரு சில பேர் பாதியிலே வந்து எழுதி கொடுத்துருவாங்க. இந்த விஆர்எஸ் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து பாதியிலே வெளியில் வந்து வேறு ஏதாவது சொந்த பிஸ்னஸோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழிலை நோக்கியோ போகக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குது. இப்போ அது பிரச்சனை இல்லை. அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அந்த டாப்பிக்கை மட்டும் தான் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவர் சுக்கிர திசை முழுக்க அப்படி தான் ஓடிக்கிட்டு இருப்பார். அது அரசு வேலை நோக்கி போயிட்டே இருப்பார். அது கன்ஃபார்ம் ஆயிரும், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. சூரிய திசை வந்தாலும் அதுதான் அப்படி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி போட்டோம் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தசாநாதன் ரீதியாக பலன் எடுக்கும்போது ஓரளவுக்கு ரொம்ப துல்லியமாகவே பலன் வரும், சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் யாரும் குழப்பிக்கிற வேண்டாம். லக்ன ரீதியாகவும் பாருங்கள், அது எந்த திசைக்கு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு நாற்பது வயசானாலும் வந்து அரசு வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் இருபத்தஞ்சி வயசுலேருந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த திசையில் கிடைக்கும், எந்த வயசில் கிடைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த ஜாதகத்தை ஆராய்ச்சிக்கு கொடுத்த அந்த நண்பருக்கு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். இதோட இந்த வீடியோவும் முடிச்சுக்குவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.